மேட்டுப்பாளையத்தில் காரமடை அப்படின்ற பகுதியில் ஒரு பள்ளி மாணவி ஒரு பாலியல் ரீதியாக தொல்லை கொடுக்கப்பட்டுள்ளார். மேலும் அவங்க வந்து கர்ப்பமாயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க பெற்றோர்கள் போலீஸில் புகார் கொடுக்குறாங்க. அது சம்பந்தமாக போலீஸ் விசாரணை செய்யும்போது உமர் அப்படின்ற ஒரு ஆட்டோ டிரைவரை கைது பண்ணுறாங்க போலீஸார். இதோட பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த உமர்ன்ற ஆட்டோ டிரைவர் இந்த பள்ளி மாணவ மாணவிகளெல்லாம் ஏற்றி கூட்டிகிட்டு போகிற ஒரு ஆட்டோ டிரைவர். அவர் கூட்டிகிட்டு போகிற அந்த ஆட்டோ அந்த மாணவ மாணவிகள் ஒரு பதினைந்து வயசு இந்த மாணவியும் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக இந்த மாணவியை வந்து பாலியல் ரீதியாக தொல்லை பண்ணியிருக்காரு. கடைசியில் கர்ப்பமும் ஆக்கியிருக்காரு. இதை தெரிந்த அந்த உமர் அந்த ஆட்டோ டிரைவர் என்ன பண்ணுறாரு, நேராக அவருடைய தோழி யார்கிட்டயோ பேசி ஒரு மாத்திரையை வாங்கி கொடுத்து அந்த மாணவிக்கு கட்டாயப்படுத்தி சாப்பிட சொல்கிறாங்க கர்ப்பம் களையறதுக்காக. அதுக்கப்புறம் முக்கியமாக இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாணவி வந்து பயமுறுத்துறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இந்த விஷயத்தை வெளில சொன்னேன்னா நான் கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ இந்த மாணவி இந்த மாத்திரையும் அருந்தி அப்படியே ஒரு சோர்வாக இருக்கும்போது பெற்றோர்கள் பார்த்து கேட்குறாங்க, என்னம்மா இப்படி இருக்கேன்ற போது நடந்த சம்பவத்தை அப்படியே வந்து எக்ஸ்பிளைன் பண்ண பிறகு பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க, போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு தான் அந்த விசாரணையில் இந்த உமர்ன்ற ஆட்டோ டிரைவர் இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படின்றது தெரிய வந்தது. சொல்லப்போனால் இந்த உமர்ன்ற ஆட்டோ டிரைவரை ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் ஏதோ ஒரு கேஸ் சம்பந்தமாக அவரை அழைத்திருக்காங்க. விசாரணையின் போது அவரை விசாரணைக்கு அழைத்த ஆஃபீஸரை வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நேற்று மட்டுமே தமிழகத்தில் எவ்வளவு பாலியல் சம்பந்தமான குற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறதே ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. வேலூரில் போகிற ட்ரெயினில் ஒரு கர்ப்பிணி பெண்கிட்ட நடந்து அவங்கள வந்து ட்ரா அந்த ட்ராக்கில் பிடிச்சி தள்ளி விடுற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் கூட படிச்ச
அது பழசு. நான் சொல்கிறது நேற்று மட்டுமே திருச்சியில் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலு, அதோடைய கரஸ்பாண்டன்ட் நாலு வயசு பெண் குழந்தைகிட்ட தவறாக நடந்திருக்காரு அப்படிங்கிறது. அதற்கு ஒரு நாள் முன்பு பேச்சம்பள்ளி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அரசு பள்ளியில் மூன்று ஆசிரியர்கள் சேர்ந்து ஒரு பெண் குழந்தையை இது பண்ணியிருக்காங்க.
ஆசிரியர்
சென்னையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு அஸ்ஸாமி பெண் மாதவரத்துக்கு போயிருந்தவங்கள ஆட்டோவில் அழைச்சிட்டு போய் அவங்கள பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கியிருக்கிறாங்க. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நேற்று மட்டுமே அவ்வளவு சம்பவங்கள் நடந்தது. திருச்சியிலே இன்னொரு இடத்துல நடந்திருக்குது. இது போன்ற பல சம்பவங்கள். இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட இந்த மேட்டுப்பாளையம் இன்சிடெண்ட்டில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. நீங்கள் உங்கள் கேள்வியில் சொன்னது மாதிரி இந்த தௌபிக் குமாரை ஏற்கனவே வேறு ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்தில் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அந்த எஸ்ஐ குருச்சந்திர வடிவேலு அப்படிங்கிறத தான் விசாரணை பண்ணார். இவர் அடித்து துன்புறுத்தினார் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சி இவங்களெல்லாம் போராடி இருக்கிறார்கள். நீங்கள் வந்து தௌபிக் உமர் அப்படிங்கிற ஒரு இண்டிவிஜுவல் அப்படின்னு பார்க்குறீங்க. அவருக்கு பின்னால் மதம் இருக்கிறது, அவருக்கு பின்னால் கட்சி இருக்கிறது.
அப்படிங்கிறத இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். மேட்டுப்பாளையம் எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சாலே இதோடைய பேக்ரவுண்டு உங்களுக்கு புரிஞ்சிடும். அந்த முஸ்லீம் போராட்டத்திற்கு பயந்து குருச்சந்திர வடிவேலு அப்படிங்கிற எஸ்ஐ வந்து அவங்க ஆயுதப்படைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் பண்ணாங்க அப்போனா குருச்சந்திர வடிவேலு அவர்கள் தவறு செய்து விட்டு இருக்கிறாரா? உண்மையிலேயே போலீஸை வந்து ஒரு பொய்யான கேஸில் அழைச்சிட்டு வந்து தௌபிக் உமரை போட்டு இவர் துன்புறுத்தி இருக்கிறாரா அப்படின்னா அது விசாரணையில் தெரிய வந்திருக்கலாம். ஆனால் அதற்கு முன்னாலேயே இவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படின்னாங்கன்னா, நீங்கள் அதுக்கு வந்து டைம் ட்ராவல்னு சொல்லுவாங்கள்ல, நீங்கள் அதுக்கு வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் பின்னால் போகணும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா ஆம்பூரில் ஒரு பெரிய கலவரம் நடந்தது. அந்த கலவரங்களுக்கு பின்னால் எப்படி அந்த கலவரம் ஆரம்பிச்சதுன்னு உங்களுக்கு தெரியுமா? என்னென்னா, வேலூர் பகுதியில் ஆம்பூரில் ஒரு பெண் வந்து காணா போயிடுறாங்க. அது சம்பந்தமாக வழக்கு வருது. சம்மந்தப்பட்ட இந்த ஒரு நபர் தான் அவளை வந்து கடத்திட்டு போயிருப்பான் அப்படின்னு சொல்லி சமீல் அகமது அப்படிங்கிறவனை அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே வந்து போலீஸ் விசாரணை நடக்கும் பொழுது ஆம்பூர் ஸ்டேஷனில் விக்டர் அது ஒரு எஸ்ஐ அவர் தான் அதை நடத்துகிறாரு. இருக்கும் பொழுது அவன் வந்து அவனை எப்படி விசாரிக்குமோ அப்படி விசாரிக்கிறாங்கன்னா, பெண் குழந்தை காணும் இல்லையா அதனால் அப்படின்னு. ஆனால் சில நாட்களுக்கு பிறகு அவன் இறந்து போகிறான். ஆனால் போலீஸ் அடித்ததுனால தான் அவன் இறந்து போகிறான் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தினார்கள். அப்பொழுது ஆட்சியில் இருந்தது ஜெயலலிதா அப்படிங்கிறதுனால அவங்க உடனடியாக, ஏன்னா அவங்க எப்போவுமே இந்த போலீஸுக்கு காவல்துறைக்கு அவங்க மீது தவறே இருந்தால் கூட உடனடியாக நடவடிக்கைன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு லாங் ரோப் கொடுப்பாங்க, அவங்களுக்கு செக்யூரும் பண்ணுவாங்க அவங்களுடைய இதை. அதே நேரத்தில் அவங்களுடைய செயல்பாடுல தலையீடும் இருக்காது ஜெயலலிதா ஆட்சியில் அப்படின்னு. அவங்களுக்கு அரசியல் ரீதியாக தே எதுக்கு தேவையோ அதை பயன்படுத்திப்பாங்கங்கிறது இருந்தால் கூட அன்றாட அந்த காவல்துறையுடைய நடவடிக்கையில் அதிமுகவினர் வந்து இப்போ எப்படி ஒரு கிளை செயலாளர் கூட ஒரு ஸ்டேஷனில் போய் அவர் வந்து ஒரு எஸ்ஐ மாதிரியே ஆக்ட் பண்ணுவார், அது மாதிரி அந்த ஆட்சியில் பண்ண முடியாது. அவங்க இந்த காவல்துறைக்கு ஆதரவாக இருந்தது போல் இருந்த உடனே இஸ்லாமியர்கள் எப்படி செயல்படுவாங்கன்னு தெரியும். அவங்க பெரிய அளவில் காங்கிரேட் பண்ணி வாட்ஸ்அப் மூலம் மெசேஜ்கள்லாம் இது பண்ணி கற்களை எல்லாம் திரட்டி போலீஸாரை ஓட ஓட அடித்தாங்கன்னு பார்க்குறோம். பெண் காவலர்களை எவ்வளவு மானபங்கப்படுத்தினார்கள். அவங்க கையை காலை கையையும் காலையும் பிடிச்சிட்டு ஆட்டினாங்க. அவர்கள் அங்க அசைவுகளை எல்லாம் பார்த்து ரசித்தார்கள். பாலியல் ரீதியாக சீண்டலில் ஈடுபட்டார்கள் அப்படின்னு பெண் காவலர்கள், பாதிக்கப்பட்ட பெண் காவலர்களே பார்க்க வரும் பொழுது, அது வந்து சம்பிரதாயத்துக்காக பார்க்க வரும் பொழுது மனிதநேய மக்கள் கட்சியுடைய பேராசிரியர் ஜவாஹிருல்லாவா அவர் வரும்பொழுது அவர்கிட்ட எப்படி சார் இப்படி ஒரு மனித மிருகம் மாதிரி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு அவர்கிட்டயே சொல்றாங்க. அவர் இப்படி இப்படி இப்படியே பொம்மை அந்த வீடியோலாம் இப்போவும் இருக்குது. நாங்கள் இனிமேல் இந்த இடத்துக்கு டியூட்டியே வரமாட்டோம் அப்படின்னு பெண் காவலர்கள் சொன்னது எப்போ? இரும்பு பெண்மணி ஆட்சியின் பொழுதே அப்படி நடந்தது. ஸோ இந்த காவல்துறைக்கு அது ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. ஆம்பு அதாவது ஒரு போலீஸ்காரருக்கு என்ன ஆயிருக்குன்னா, இந்த இடத்துல இருந்து இடுப்பு பகுதியிலேருந்து கணுக்கால் வரைக்கும் இந்த கறி வெட்டுவாங்கல்ல அருவாள், அந்த கத்தி, அதால சக்க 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 சக்குன்னு வெட்டி அப்படியே தோலையே அப்படியே உரிச்சு எடுத்திருப்பாங்க. அந்த போட்டோலாம் கூட இருக்குது. அதனாலதான் அந்த காவல்துறையினருக்காக, அதாவது பாஜக இந்து அமைப்புகள் போராட்டம் பண்ணினாலே உடனே பாஞ்சு வந்துடும் காவல்துறை. இப்போ உங்களுக்கே பார்க்குறோம், ரெண்டு இன்சிடென்ட் நம்ம ஸ்ரீ டிவிலேயே கூட அது மீம்ஸ் மாதிரி கூட போட்டிருந்தாங்க. சீமான் வீட்டை முற்றுகையிட போகும் பொழுது திருமுருகன் காந்தி உள்ளிட்ட அந்த கூலிக்காக போராடக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட எஸ்ஐ முதற்கொண்டு ஈவன் டி டிஎஸ்பி லெவல் நினைக்கிறேன் அவர் வந்து பேசிட்டு இருக்காரு, உங்களுக்கு இங்கே சாப்பாடுலாம் ரெடியா இருக்கு அப்படின்னு. அவர் ஒரு காமெடியா, அதாவது அந்த இன்ஃபர்மேஷனை சொன்ன ஒரு புகாரிங்கிறவர், புகாரிலேருந்தெல்லாம் சாப்பாடு வந்திருக்குன்னு. இல்லைங்க, சொன்ன போலீஸ்காரர் தான் புகாரி, அங்கே சைவ சாப்பாடு தான், வெஜிடபிள் பிரியாணி தான் இருக்கு. அவ்வளவு ஒரு கார்டியலாக ஜாலியாக ஏறு போராட்டக்காரர்களை சட்டவிரோதமாக ஒரு அரசியல் தலைவருடைய வீடை முற்றுகையிடுவோன்னு வந்தவங்கள்ட்ட அவ்வளவு ஜாலியா பேசிட்டு இருக்கார் காவல்துறை. திருப்பரங்குன்றத்திற்காக போராடிய அவர் வீட்டில் வந்து த நெசவு தொழில் பண்ணிட்டு இருக்காரு. அவரை வந்து திருநெல்வேலியில தூக்கி அந்த வீட்டிலேருந்து அழைச்சிட்டு வந்து ஜீப்பில் போட்டு அடைச்சது. காரணம் வந்து அவர் இந்துத்துவ அமைப்புல ஒரு பொறுப்புல இருக்காரு. இன்னொருத்தர் காந்தின்னு ஒருத்தர், அவர் கார்டியக் பேஷண்ட்டு. இன்னும் சொல்லப்போனால் பா பாஜகவுடைய இப்பொழுது ஒருங்கிணைப்பாளராக இருக்க எச் ராஜா உட்பட ஒரு கார்டியக் சர்ஜரிலாம் நடந்திருக்குது. ஆனால் அவர் வீட்டை விட்டு வெளியில வந்த உடனே அரெஸ்ட் பண்ணக்கூடிய, அவர்களை தடுத்து நிறுத்தக்கூடிய அந்த வேலையெல்லாம் அந்த காவல்துறை செய்ததுன்னு பார்க்குறோம். ஆனால் இஸ்லாமியர்கள் போராட்டம் அடுத்தது எங்க போகும் அப்படின்னு இந்த காவல்துறைக்கு தெரிஞ்சதுனால பயந்து கொண்டு, இதனாலதான் திருப்பரங்குன்றத்துல அந்த போராட்டத்திற்கு போகும் பொழுது எச் ராஜா அவர்களை கைது செய்யும் பொழுது அவர் சொன்ன வீடியோ அப்படியே இருக்குது. சார் எங்களெல்லாம் அரெஸ்ட் பண்றீங்க புரியுது, ஆனா அந்த நவாஸ் கனியெல்லாம் பார்க்கும் பொழுது உங்க கால்லாம் ஏன் சார் கட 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 கடன்னு நடுங்குது அப்படின்னு கேட்டார். அப்படி பேசும்பொழுது அதை நம்ம ஆட்கள் யாரோ கட்சிக்காரர்கள் வீடியோ எடுத்தும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண் காவலர் சொல்றாங்க, சார் எங்கள்கிட்ட கேஷுவலா பேசிட்டு இருக்காரு, அதெல்லாம் கூட இப்போ நீங்க வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போடலான்னு நினைக்கிறீங்களே சார் அப்படின்னா. அவர் கேட்டது உண்மைதானே, இப்ப அதுதானே நடந்திருக்கு. ஏற்கனவே ஒருத்தன் இவன் வந்து சீரியஸ் அஃபண்டரா இருந்திருக்கான், தொடர்ச்சியாக இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவனா இருந்திருக்கான். இதுல இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, இவனுடைய பெண் தோழியை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். பெண் தோழிங்கிறது யாரு? காயத்ரிங்கிற ஒரு இந்து பெண். இந்த காயத்ரிங்கிறவங்க காயத்ரியாவே இருக்கிறாங்களா இல்ல இஸ்லாமுக்கு மதம் மாறி விட்டார்களா? இது வந்து ஒரு லவ் ஜிகாத். இது மாதிரி பல பேரை இந்த ஆட்டோல போகக்கூடிய பெண் பிள்ளைகளை, நல்லா வசதியாக இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை, இல்ல சமுதாயத்துல நல்ல ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு பெண் குழந்தைகளை இந்த பாலியல் சுரண்டல் மூலமாக இவர் வேற என்னென்னலாம் பண்ணியிருக்கான், வீடியோ எடுத்து வச்சிருக்கிறானா, அவங்கள மிரட்டி இதே போல பல விஷயங்கள் செய்திருக்கிறானா, அவங்கள லவ் ஜிகாத் ட்ராப்ல கொண்டு வரதுக்காக இந்த தௌபிக் உமர் செயல்பட்டிருக்கானா, இவனுக்கு பிறகு பின்னால் அரசியல் தலைவர்களோ அரசியல் கட்சியோ அவர் சார்ந்த இஸ்லாமிய அமைப்புகள் ஏதாவது இருக்கிறதா? ஏன்னா ஏற்கனவே இவனை வெளியில கொண்டு வந்திருக்க அமைப்புகள் போராடி இருக்கிறது. இந்த வழக்கை இன்னும் முழுமையாக விசாரணை செய்யப்பட வேண்டும். முடிந்தால் இவருக்கு பின்னால் வேறு யார் யாரெல்லாம் தொடர்புல இருக்காங்கன்னு சொல்லி என்னமே என்ஐஏ போன்ற அமைப்புகள், ஏன்னா ஆரம்பத்தில் இது ஒரு சாதாரண வழக்காக தான் ஒவ்வொரு விஷயம் போகுது. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவன் பெரிய டெரரிஸ்டுக்கு ஐஎஸ்க்கே ரெக்ரூட் பண்றவனா இருக்கிறான். இவன் ஆட்டோ டிரைவரு, IS recruiter யாரு? Ambulance driver. அதனால ஏதோ சாதாரண விஷயம் அப்படின்னு எதையுமே இப்பொழுது நாம் வந்து புறந்தள்ளிவிடக்கூடாது. இதை பாஜக, இந்து அமைப்புகள் இதை விஷயமாக மிகுந்த அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். முடிஞ்சா என்ஐஏ போன்ற அமைப்புகள் கூட இதை விசாரணை பண்ணட்டும். ஏன்னா இந்த அரசின் மீது நமக்கு முழு நம்பிக்கை இன்னும் வரல. ஏன்னா பெரிய குண்டு வெடிப்பு, சிலிண்டர், அந்த பயங்கரவாத செயலையே வந்து ஏதோ சிலிண்டர் வெடிப்பு அப்படின்னு அப்படியே சல்லிசாவை சொல்லிட்டு போனாங்க டிஜிபி உள்பட. அதனால இவங்கள் மீது நமக்கு இன்னும் முழுமையாக நம்பிக்கை வரல. அதனால என்ஐஏ போன்ற அமைப்பு இது வந்து சம்பந்தமாக விசாரணை பண்ணுவோம். இதுக்கு இது போல எத்தனை பெண்களை இவன் சீரழிச்சிருக்கிறான் அப்படிங்கிறது மக்கள் முன் கொண்டு வர வேண்டும், நீதிமன்றத்தின் முன் கொண்டு வந்து உரிய தண்டனை வாங்கி தர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.